Sarvam Maya world S cutest பேய் படம்னா அது இதுதான். இரண்டு காரணங்களுக்காக எனக்கு இந்த படம் மிகவும் பிடித்தது. நிவின் பாலிக்கு பெரிய இடைவெளிக்கு பிறகு இந்த படத்தின் மூலம் அவருக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது. தன் கொள்கைக்கும் வேறு வழியின்றி ஏற்றுக்கொண்ட பிழைப்பிற்கும் இடையே பிரபேந்து பாத்திரம் வெளிப்படுத்தும் உணர்வுகள். சினிமா வரலாறுலயே ஒரு பேய பேயா காமிக்காததும் இந்த படமாதான் இருக்கும். ஒரு துளி பயம் காமிக்கல, கண்ணா பின்னான்னு மேக்கப் இல்ல, எந்தவித அலட்டலுமே இல்லாம அழகா படமெடுத்து வச்சிருக்காங்க. நம்பூதிரி நாத்திகனான கதாநாயகன் பேயோட்ட போகும் போது கூட பின் தொடரும் இளம்வயது ஆன்மாவான கதாநாயகி அவனோட வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றத்துக்கு காரணமாகி அவனோட வாழ்க்கையோடு வந்து சேர்ந்த அத்ததுக்கும் காரணம் சொல்லி முடியுது இந்த சர்வம் மாயா. காமெடியாக ஆரம்பிக்கிற படம் அப்படியே காதலுக்குள் நுழைந்து கடைசியில் ஒரு எமோஷனல் டிராமாவாக முடியுறது படத்தோட ஹைலைட். படம் முழுக்க ஒரு மெல்லிய வருடலோடே போகிற ஃபீல் கிடைக்குது. பொறுமையும் ரசிப்புத்தன்மையும் உண்டென்றால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். டெலுலுவா நடிச்ச பொண்ணும் அழகு. அவங்க தமிழ் டப்டு வாய்ஸ் அவ்வளோ பொருத்தம். மாயா ஏன் வந்தாள் ஏன் போனான்னு நிவின் பெரியப்பா சொல்ற இடத்துல கதை தெளிவாகுது. இப்படி ஒரு துணையோ நட்போ நமக்கும் அமையணும்னு தோணுற அளவுக்கு அவ்வளோ அழுத்தமான அழகான கேரக்டர். படம் பாக்குற எல்லோர் மனசிலும் நிறைஞ்சு நிப்பாங்க. கண்டிப்பா ஒரு ரவுண்டு வர வாய்ப்பிருக்கு. மிக அரிதான படங்களில் இதுவும் ஒன்று. அரிதானது மட்டுமல்ல, மிக அழகானதும் கூட. ஒரு பாத்திரத்திற்கு குரல் எத்தனை பெரிய பலமாக அமையும் என்பதற்கு இந்த படம் தகுந்த உதாரணம்.